Welcome to Cute Buddies 369. Tamil மெய் எழுத்துக்கள். இக் முறுக்கு, இக் தக்காளி, இங் சங்கு, இங் குரங்கு, இச் பச்சோந்தி, இச் தச்சர், இஞ்ச் ஊஞ்சல், இஞ்ச் கோழி குஞ்சு, இட் பட்டம், இட் சட்டை, இன் பெண், இன் ஆண், இத் நத்தை, இத் பத்து, இந்த் பந்து, இந்த் காந்தி தாத்தா, இப் கப்பல், இப் சிப்பி, இம் ரம்பம், இம் மரம், இ பாய், இ நாய், இர் ஆசிரியர், இர் மருத்துவர், இல் பால், இல் முயல், இவ் செவ்வகம், இவ் செவ்வானம், இல் புல்லாங்குழல், இல் குமிழ், இல் வெள்ளரி, இல் முள்ளங்கி, இட் கற்றாழை, இட் காற்றாலை, இன் தேன், இன் மீன். Please like, share, subscribe. Thank you for watching.